அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவைச் சிந்தனை. இன்றைய தினம் பதினாறாவது பாடலை பற்றிய சிந்தனை. இது மழையை முன்னிறுத்தி பாடிய ஒரு அருமையான பாடல். மழை மழை இல்லாமல் இந்த உலகத்துல எந்த ஒரு சிறப்பும் இருக்க முடியாது இல்லையா? நமக்கு திருவள்ளுவரும் கடவுள் வாழ்த்துக்கு அடுத்து வான் சிறப்புன்னு சொல்லி மழையைத்தான் அவ்வளவு சிறப்பாக சொல்லியிருக்கிறார். விசும்பின் துளி வீழி நல்லால் மற்றாங்கே பசும் புல் காண்பது ஆஹ் காண்பரிது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பார். சிறப்பொடு பூசனை செல்லாது, ஆஹ் வானம் வரக்குமே இல்லையா, வானோர்க்கும் ஈண்டு. இப்ப வானவர்களுக்காகட்டும் அல்லது இந்த மண்ணுல உள்ளவங்களுக்காகட்டும் மழை இருந்தாதான் சிறப்பு. அந்த ஒரு அருமையை நமக்கு இந்த பாடலின் வழி உணர்த்தி இருக்கிறார். நல்ல ஒரு அறிவியல் சிறப்பையும் இங்கே காட்டியிருக்கின்றார். உவமைப்படுத்தி காட்டியிருக்கின்ற அழகு, உருவகமும் உள்ள அமைந்திருப்பது அதை விட ஒரு அழகு. அப்படி அமைந்திருக்கிற ஒரு அருமையான பாடல் இது. பொதுவாகவே உவமை சொல்லுகிற பொழுது கண்ணுக்கு தெரிகிற ஒரு பொருளை காட்டி நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருளுக்கு விளக்கம் தருவார்கள் அந்த உவமை வழி. இதுதான் மரபு. ஆனா இங்கே மணிவாசகர் காட்டுறார் பாருங்க, நம்ம கண்ணுக்கு தெரியாத அம்மையினுடைய அந்த அருள் கோலம் எழில், அதை உவமையாக காட்டி, அது நமக்கு எங்க தெரியுது? அருளாளர்களுக்கு அது தெரிகிறது. இப்ப கண்ணுக்கு தெரிவது இந்த மழை. இந்த கண்ணுக்கு தெரிகின்ற மழைக்கு கண்ணுக்கு தெரியாத அம்மையினுடைய அருளை அங்கே உவமையாக காட்டி இருக்கிறார்னா அவர்களுக்கெல்லாம், இந்த அருளாளர்களுக்கெல்லாம் அருள் தான் தெரியுது. எங்கும் அருள் இல்லையா, எங்கும் திருவருள். அப்படி அந்த திருவருள் நிறைந்திருக்கின்ற தன்மையில அவர்களுக்கு பார்க்கின்ற பொருள் எல்லாம் இந்த பொருள்களாக இல்லை, எம்பெருமானாகத்தான் அங்க காட்சி. அதை ரொம்ப அழகாக உணர்த்தி இருக்கின்றார் இந்த பாடலிலே.
முன்னி கடலை சுருக்கி எழுந்து இல்லையா, மழை அப்படித்தானே, கடல் முதல்ல என்னது, கடல் நீரா அப்படியே சுருக்கி உறிஞ்சுது, உட்கொண்டு மேல் எழுகின்றது மேகமாக. அப்படி எழுந்த பிறகு அங்க அப்படியே கருநீல நிறத்தோடு அங்க இருக்கிறது அந்த காட்சியை சொல்ற மேகம். அப்படி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து, எம்மை உடையாள் என்ன திகழ்ந்து, எங்களை எல்லாம் ஆட்கொண்டிருக்கின்ற இந்த அம்மையை போல காட்சி அளிக்கிறதாம் அந்த மேகம். அம்மையினுடைய திருமேனி போல அதனுடைய நிறம். ஆக இந்த இடத்துல அறிவியலையும் பாருங்க, கடல் நீர் இப்படி ஆவியாகி மழையாக பொழிகின்ற அந்த தன்மையையும் அழகாக காட்டுகின்றார். அப்ப அது அங்க மின்னல் மின்னுகின்றது. அந்த மின்னலுக்கு எதை ஓமையாக காட்டுகிறார் அப்படின்னு சொன்னா அம்மையினுடைய சிற்றிடை, சிற்றிடை போல மின்னி விளங்குகின்றது இல்லையா. ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்து, அதோட எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பு, அவளுடைய திருவடியில அழகாக சிலம்பு ஒலிக்கிறது. அதுவும் நல்ல பொன்னால் ஆன சிலம்பு, பொன்னம் சிலம்பு போல. சிலம்பின் அப்படின்னா இந்த இல்லு அப்படிங்கிறது உவமை உருபு. சிலம்பின் சிலம்பின சிலம்பு போல ஒலித்து அப்படின்னு அர்த்தம். சிற்றிடையின் மின்னி அப்படின்னா சிற்றிடை போல மின்னி அப்படின்னு அர்த்தம். அங்க போலங்கிற உருவு, அந்த இன் அப்படிங்கிறது ஓம உருவு. இப்ப அந்த சிலம்பு போல அங்க ஒலிக்கின்றது. ஆஹ் எது? இடி. அங்கே அந்த சிலம்பு போல அந்த ஆஹ் திருவடியில் அணிந்திருக்கிற அந்த பொன்னாலான சிலம்பு போல அங்க அந்த மின்னலானது இடியாக ஒலிக்கின்றது. அதுக்கப்புறம் வானவில் வருதான். அது எப்படி இருக்குதான்? அம்பாளோட திருப்புருவம் போல. திருப்புருவம் என்ன சிலை குலவி, சிலைனா வில்லு, இந்த இடத்துல வானவில்லு. ஆக அம்பாளோட திருப்புருவம் என்னன்னா திருப்புருவம் போல அங்க வான வில்லை அங்கே குலவு வித்து அப்படின்னா நல்லா விளங்கும்படி செய்து, நம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவில்லா எங்கோமா, அம்பாளை விட்டு ஒரு கணமும் பிரியாத எம்பெருமான் இல்லையா. நம்மை ஆளுடைய அந்த அம்பாள் அம்மையை விட்டு பிரியாமல் இருக்கின்ற எங்கள் பிரான். அந்த எம்பிரான் அடியார்களுக்கு அமுதத்தை ஆனந்தத்தை அள்ளி தர்றான். அப்படியே அவன் ஆனந்தத்தை அவர்களுக்கு அள்ளி தருவது போல இந்த என் அருளை இங்கே அம்பாள் பொழிகிறாள்.
அவர்கள் பொருட்டு அப்ப அம்பாளானவள் எப்படி அருளை அடியார்களுக்கு பொழிகிறாளோ அதுபோல அது அவர்கள் பொருட்டு அங்கு இந்த பொழிகின்ற அந்த அருளானது இப்ப நமக்கும் சேர்ந்து கிடைக்கின்றது. பெண்களாகிய இப்ப வந்து வழிபாட்டிலே வந்து நிற்கின்ற பெண்களாகிய நமக்கும் அது முந்தி சுரக்கின்ற அந்த இனிமையை இங்கே காட்டுகிறார். அப்ப அந்த இன்னருள் முன் சுரக்கும் இன்னருள் எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருள். அவர்களை நினைந்து அங்க அருளை சுரந்தாலும் அது நமக்கும் இங்கே அமைகின்றதே. அப்படி இன்னருள் அம்பாள் பொழிகின்றாளே, அப்படி அது அந்த அருள் போல மழையே நீ பொழிவாயாக. என்ன ஒரு ஓமை பாருங்க, இன்னருள் மாதிரி மழை பொழிதான். இன்னருளே என்ன பொழியாய் மழை மழையே என்று அழைத்து சொல்லுகின்ற ஒரு அருமை இது. அடியார்களுக்கு அருளுகின்ற எம்பெருமானுடைய அந்த தன்மையானது இங்கே நமக்கும் கிடைக்கும் என்கின்ற, கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு பக்கம் வேண்டுகோள், கிடைத்து விட்டது போன்ற ஆனந்தம் இன்னொரு புறம். அவர்கள் இங்கே அந்த மழை இல்லாமல் உலகம் சிறப்பாக இருக்காதே, அதனால மழையை வேண்டி நாம இங்க இந்த சுனை நீரிலே இந்த பொய்கையிலே நாம் நீராடுவதற்கும் மழை வேணுமே என்ற அந்த தன்மையோடு இந்த பாடலின் வழி நல்ல ஒரு அழகான வேண்டுகோளை வைத்தார். நாமும் இந்த பாடலை சொல்லணும். எப்பொழுதுமே மழை வெள்ளம் ரொம்ப நேரம் ரொம்ப நாளா மழை இல்லாம இருக்குதுன்னு ரொம்ப வறண்டு இருக்குதுன்னா நமக்கு ஒரு மனசுக்கு என்னடா மழையே காணுமே அப்படின்னா உடனே இந்த பாடலை நம்ம சொல்லணும். இந்த பாடலை அப்படி ஒரு மழையை கொண்டு வந்து தரும். எம்பெருமானுடைய அருள் எப்படி சுரக்குமோ அதுபோல இந்த மழையானது வந்து பெய்யும். அப்படிப்பட்ட அருமையுடைய இந்த பாடல் இன்றைய தினம் நமக்கு சிந்தனையாக அமைந்தது. உண்மையிலேயே நாம் செய்த புண்ணியம். திருச்சிற்றம்பலம்.